வணக்கம், இது நிஜக்கண். அதிபர் தேர்தல் முறையாக நடைபெறுமா அல்லது நீதிமன்ற நடவடிக்கை காரணமாக ஒத்திவைக்கப்படுமா என கூற முடியாது என பேராசிரியரும் சட்டத்தரணியுமான பிரதிபா மகாநாமஹேவா தெரிவித்துள்ளார். அதிபர் தேர்தல் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படாத பின்னணியில் உச்சநீதிமன்றத்தில் மனு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதால் அதன் முடிவு வரும் வரை எதனையும் தீர்மானிக்க முடியாது என தெரிவித்திருக்கின்றார். அதிபரின் பதவிக்காலம் முடிவடையும் திகதி தொடர்பில் உச்சநீதிமன்றம் விளக்கம் அளிக்கும் வரையில் தற்போது திட்டமிட்டபடி அதிபர் தேர்தலை நடத்துவதை தடுக்க இடைக்கால உத்தரவை கோரி உச்சநீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் 19வது திருத்த சட்டத்தின் ஊடாக அதிபரின் பதவிக்காலம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட திருத்தம் தொடர்பான மனுவின் ஊடாக அதிபரின் பதவிக்காலம் முடிவடையும் திகதி தொடர்பில் தெளிவற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. 1978 அரசியலமைப்பின் கீழ் தெரிவு செய்யப்பட்ட அதிபரின் பதவிக்காலம் 6 வருடங்கள். எனினும் அரசியலமைப்பின் 30ஆம் இரண்டாவது சரத்து அரசியலமைப்பின் 19வது திருத்தத்தின் 3வது அத்தியாயத்தின் ஊடாக இது திருத்தப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் அதிபரின் பதவிக்காலம் 5 வருடங்களிலா அல்லது 6 வருடங்களிலா முடிவடைவது என்பது தொடர்பில் பிரச்சினை எழுந்துள்ளதாக மனுதாரர் குறிப்பிடுகின்றார். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற அதிபர் தேர்தலில் அதிபராக தெரிவு செய்யப்பட்ட கோட்டபய ராஜபக்ஷ பதவி விலகிய பின்னர் தற்போதைய அதிபர் ரணில் பதவியேற்றார். இதன்படி தற்போதைய அதிபரின் பதவிக்காலம் நிறைவடைந்துள்ள நிலையில் அதிபர் தேர்தல் நடத்த வேண்டிய திகதிகள் தொடர்பில் அரசியலமைப்பு ரீதியில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக மனுதாரர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசியலமைப்பின் பிரகாரம் எதிர்வரும் 17ஆம் திகதிக்கு பின்னர் அதிபர் தேர்தலை அறிவிக்கும் அதிகாரம் தேசிய தேர்தல் ஆணைக்குழுவிற்கு இருக்கும் எனவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பது இலங்கைக்கு சாதகமாக அமையும் என தமிழ் மக்கள் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான CV Vigneswaran தெரிவித்துள்ளார். Colombo இல் நேற்று வியாழக்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். மேலும் அவர் தெரிவிக்கின்ற போது, உயர்நீதிமன்றம் தேர்தலை ஒத்திவைத்தால் அது நாட்டிற்கு நன்மை பயக்கும். ஏனெனில் தற்போதைய சூழ்நிலையில் தேர்தல் நடத்தப்பட்டால் எந்தவொரு வேட்பாளரும் 50% வாக்குகளை பெறமாட்டார்கள். எனவே கட்சிகள் விருப்பு வாக்குகளை சுற்றி வேலை செய்ய வேண்டும். இவ்வாறான அதிகாரம் நாட்டின் தற்போதைய ஸ்திரத்தன்மையை மாற்றும். நாடு ஒரு மோசமான சூழ்நிலையை எதிர்கொள்ளக்கூடும். இது நம்முடைய பொருளாதாரத்தையும் மோசமாக பாதிக்கும். நாம் பொதுவாக நம்முடைய பொருளாதாரத்தை மீட்டெடுக்கின்றோம். அப்படிப்பட்ட நேரத்தில் மீண்டும் ஸ்திரமற்ற தன்மை உருவாக்குவது நமது நாட்டுக்கு கேடு என்று எச்சரித்திருக்கின்றார். மேலும் தற்போதைய ஸ்திரத்தன்மை மற்றும் தேசத்தின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு செயல்படுவதே புத்திசாலித்தனம்.
மக்களின் உயிரோடு விளையாட முடியாது. தேர்தலை ஒத்திவைப்பதே சிறந்தது என நினைக்கின்றேன். இப்பொழுது அது உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பில் உள்ளது என்று கூட அவர் கூறியிருக்கின்றார். இதேவேளையில் அதிபர் தேர்தலை எவரும் பிற்போட முடியாது எனவும் எதிர்வரும் அக்டோபர் செப்டம்பர் மாதங்களிடையே அதிபர் தேர்தல் நடைபெறும் என மக்கள் விடுதலை முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். யாழில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், ரணிலின் நரித்தனம் இனி எடுபடாது. மக்கள் இவ்வாறானவர்களின் பொய்க்கதையை நம்ப வேண்டாம். 2 மாதங்களுக்கு முன்பு ரணில் விக்ரமசிங்கவின் கட்சியின் பொதுச் செயலாளர் தேர்தலை ஒத்திவைப்பதாக முட்டி போட்டார். அது உடனேயே உடைந்துவிட்டது. தற்போது அதிபரின் பதவிக்காலம் தொடர்பாக உயர்நீதிமன்றில் மனு தாக்கல் செய்து ஒரு முட்டி போடப்பட்டுள்ளது. அதுவும் உடைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் அதிபர் தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கவே வெற்றி பெறுவார் என அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளையில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மனைவி மற்றும் மகள்களின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. சந்தேகத்திற்கிடமான பரிவர்த்தனைகள் காரணமாக தனியார் வங்கியொன்றின் கணக்குகள் மற்றும் காப்புறுதிகள் தடை செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்திருக்கின்றது. 9 கோடி ரூபாவிற்கும் அதிக பெறுமதியிலான 16 நிலையான வைப்பு கணக்குகள் மற்றும் 3 ஆயுள் காப்புறுதி பத்திரங்களை முடக்க ஆணைக்குழு உத்தரவிட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க ஊழல் தடுப்பு சட்டத்தின் 53 பிரிவு 1 படி பண மோசடி குற்றத்தின் கீழ் ஆணையம் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து தடை உத்தரவை மேலும் நீட்டிக்கவும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ளவும் ஆணையம் முடிவு செய்துள்ளது. இதேவேளை தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள கெஹலிய ரம்புக்வெல்லவிடம் ஒப்படைக்கப்பட்ட கார் மற்றும் உத்தியோகபூர்வ வாகனங்கள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளதா என்பது தொடர்பிலும் ஆணைக்குழு அண்மையில் விசாரணைகளை ஆரம்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதேவேளை தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் ர. சம்பந்தனின் அஞ்சலி நிகழ்வில் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் அண்ணாமலை கலந்து கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கின்றன. நாளைய தினம் திருகோணமலையில் சம்பந்தனுடைய இறுதிக் கிரிஜைகள் நடைபெறவுள்ள நிலையில் அவர் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அண்ணாமலை தன்னுடைய வரவை தன்னிடம் தொலைபேசி மூலம் உறுதி செய்துள்ளதாக சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினும் இறுதியஞ்சலி நிகழ்வில் பங்கேற்கும் வாய்ப்புகள் உள்ள போதும் அது தொடர்பில் இதுவரையில் உறுதி செய்யப்படவில்லை எனவும் ஸ்ரீதரன் மேலும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் இன்னுமொரு விடயமும் மிக முக்கியமான பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. கொம்பனி தெருவில் உள்ள அல்டையார் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பின் 67வது மாடியிலிருந்து விழுந்து உயிரிழந்த மாணவி உயரமான இடங்களில் புகைப்படம் எடுப்பதில் நாட்டம் கொண்டுள்ளவர் என விசாரணையில் தெரியவந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக மேலதிக விசாரணைகளை கொம்பனி தெரு காவல் நிலைய பொறுப்பதிகாரி கபில விஜயமன்னா தலைமையில்தான் இடம்பெற்றுள்ளது.
இந்த நிலையில் உயிரிழந்த 15 வயது மாணவன் மற்றும் மாணவியின் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலும் தெரிவிக்கின்ற போது, Colombo இல் உள்ள சர்வதேச பாடசாலையொன்றில் 10ஆம் தரத்தில் கல்வி கற்கும் இருவரே உயிரிழந்திருக்கின்றனர். அவர்களுடைய சடலங்கள் அடுக்குமாடி குடியிருப்பின் 3வது மாடியின் குளிரூட்டிகள் பொருத்தப்பட்டுள்ள இடத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்டதுடன் இயந்திரங்களில் விழுந்துள்ளதாக உடல்கள் சிதைவடைந்திருப்பதாக தெரிய வருகின்றது. இந்த மாணவனும் மாணவியும் நெருங்கிய நண்பர்கள் என்றும் காவல்துறையினர் விசாரணைகளின் மூலம் தெரிய வந்திருக்கின்றது. மேலும் குறித்த மாணவி உயரமான இடங்களில் புகைப்படம் எடுப்பதில் நாட்டம் கொண்டுள்ள நிலையில் அவருடைய கைபேசியில் இதுபோன்ற பல புகைப்படங்கள் காவல்துறையினரிடம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இவ்வாறான புகைப்படங்களை எடுக்க முற்பட்ட போது இருவரும் 67வது மாடியிலிருந்து கீழே விழுந்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். எவ்வாறாயினும் விபத்து ஏற்படுவதற்கு முன்னர் இருவருக்கு இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளதா என்ற சந்தேகம் நிலவுவதாக விசாரணையாளர்கள் தெரிவிக்கின்றனர். அல்டேயார் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பிற்கு செல்வதற்கு அங்கு வசித்த அவர்களுடைய நெருங்கிய நண்பர் ஒருவரால் அனுமதி வழங்கப்பட்டது. அந்த நண்பர்கள் காரணமாக மாணவன் மற்றும் மாணவி அடிக்கடி குடியிருப்பு தொகுதிக்கு வந்து செல்லும் நிலையில் அன்றைய தினம் அங்கு வருவதை பெற்றோருக்கு தெரிவிக்கவில்லை என காவல்துறையினர் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மகள் வீட்டிற்கு வர தாமதமானதால் அவருடைய தந்தை மாணவனுக்கு அழைப்பினை ஏற்படுத்தியுள்ளார். ஆனால் அவர் தன்னுடன் இல்லை என்று கூறியுள்ளார். எனினும் இது தொடர்பில் காவல்துறையினருக்கு அறிவிக்கப்படும் என குறித்த மாணவியின் தந்தை கூறியதை அடுத்து எழுந்த அச்சம் காரணமாக இருவரும் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து குதித்தார்களா என்பது தொடர்பிலும் விசாரணை அதிகாரிகள் கவனம் செலுத்தியுள்ளனர். மேலதிக விசாரணைகளுக்காக மாணவன் மற்றும் மாணவியின் கைபேசிகள் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதேவேளை சம்பவ தினத்தன்று மாணவி பாடசாலையிலிருந்து வெளியேற்றப்பட்டதாக வெளியான செய்திகள் பொய்யானவை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நன்றி.